ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இந்த காலை வேளையில ஆவியானவருடைய வார்த்தைகள் நமக்கு வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு ஈடாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்பொழுது மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். இங்கே ஆண்டவர் வேத அறிஞர்களையும் முக்கியமான விஐபிஸ்களுக்கும் ஐயோ அப்படிங்கிற பெரிய ஆட்களுக்கும் வேத வல்லுநர்களுக்கும் ஐயோ அப்படின்னு சொல்லி சொல்றார். மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். ஒருத்தன் சொர்க்கத்துக்குள்ள வர்றக்கு முடியாதவாறு அந்த சொர்க்கத்தின் வாசலை நீங்களே அடைச்சு போடுறீங்க, பூட்டிடுறீங்க. சொர்க்க வாசலை நான் திறந்து வச்சிருக்கேன், இங்கு நன்மை செய்து அதன் பலனை அடைவதற்காக அவர்கள் பரலோகத்தில் வந்து அந்த பூமியில் செய்த நற்காரியங்களுக்காக அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசுகளையும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதிகளையும் அவர்களுடைய சந்ததிக்கு நான் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க அவர்கள் வர விடாதபடி வேதபாரகரே, பரிசேயரே, நீங்கள் அந்த கதவை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, நீங்களும் அதுக்குள்ள போறதும் இல்லை, சொர்க்கத்துக்குள்ள நீங்களும் போறதில்லை. உங்களுக்கு வேதம் தெரியும், நீங்க ஊர்ல பெரிய ஆள்கள் தான், ஆனா நீங்களும் அதுல போறது இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை. ஒருத்தர் விருப்பப்பட்டு நம்மளும் சொர்க்கத்துக்கு போகணும், பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு பூமியில நற்காரியங்களை பண்றவங்களை நீங்க நற்காரியங்கள் பண்றதுக்கும் நீங்க விடுறதில்ல. மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ.
மறுபடியும் ஆண்டவர் சொல்றார், பரிசேயரையும் வேதபாரகரையும் குறித்து, நீங்கள் மாயக்காரர்கள், நீங்கள் வேஷம் தரிக்கிறவர்கள், நீங்கள் போடுகிறதெல்லாம் வேஷம், உங்களுக்கு ஐயோ அப்படி என்று ஆண்டவர் சொல்கிறார். பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள். நீங்க பார்வைக்காக, மற்றவர்கள் பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக நிறைய ஜெபம் பண்றீங்க. ஆனா விதவையா இருக்கிறவங்கள நீங்க அழிக்கிறீங்க. விதவையா இருக்கிறவங்க சூழலை பயன்படுத்தி அவங்கள தீட்டாக்குறீங்க. அவங்களுடைய வீடுகளை ஆசீர்வாதம் சேராதபடி நீங்கள் அந்த விதவைகளின் வீடுகளை பாவத்திற்கு உள்ளாக்குறீங்க. பட்சித்து போடுகிறீர்கள், அழித்து போடுகிறீர்கள். இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள். கொஞ்ச நஞ்சம் துன்பம் உங்களை வர உங்களுக்கு வராது, அநேக துன்பங்கள் உங்களுக்கு வரும். பதினஞ்சாவது வசனம், மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ. மீண்டுமாய் தேவன் புலம்புகிறார், ஐயோ இப்படி பண்றீங்களே அப்படின்னு சொல்லி தேவன் புலம்புகிறார். ஒருவனை உங்கள் மார்க்கத்தான் ஆக்கும்படி சமுத்திரத்தையும் பூமியையும் சுற்றித் திரிகிறீர்கள். ஒருவன் உங்க சொல் பேச்சு கேட்கணும், உங்களுடைய வசமா வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க கடலையும் பூமியையும் சுத்துறீங்க. எப்படியாவது அவனை உங்களை வலையில விழுக வைக்கணும்னு போராடுறீங்க. அவன் உங்கள் மார்க்கத்தான் ஆனபோது அவனை உங்களிலும் இரட்டிப்பாக நரகத்தின் மகனாக்குகிறீங்க. எப்படியாவது வலை வீசி உங்க சமுதாயத்துல சேரணும், உங்க பட்சமாய் அவன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க போராடுறீங்க. ஓகே, அதற்காக பூமி முழுவதும் சுத்துறீங்க.
கடலு, ஆறு, குளம், ஏரி, குட்டை எல்லா பக்கமும் சுத்துறீங்க, அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க. எப்படியாவது அவனை நீங்க உங்க வலையில சிக்க வைக்கிறீங்க, எப்படியாவது அவனை உங்க மார்க்கத்தான் ஆக்குறீங்க, எப்படியாவது நீங்க வணங்குகிற தெய்வத்தை வணங்க வைக்கிறீங்க. All is okay, but அவனை நீங்க நரகத்துக்கு அனுப்புறீங்க, அவனை கெடுக்கிறீங்க. அவனை எப்படியாவது நல்ல அவனை எப்படியாவது ஒரு நல்ல மார்க்கத்துக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனா அவன் வந்த பின்னாடி அதை மறந்துடுறீங்க. மறந்துட்டு அவனுக்கு துன்பத்தை கொடுக்குறீங்க, அவனை பாவத்துக்கு உள்ளாக்குறீங்க, அவனை பாவம் செய்ய வைக்கிறீங்க. அவன் உங்களுக்கு ஒரு மடங்கு தான் நரகம் கிடைக்குதுன்னா அவங்களுக்கு ரெண்டு மடங்கு நரகத்தை நீங்க உங்களால அவனுக்கு கொடுக்கப்படுது. தேவன் புலம்புகிறார். இந்த அதிகாலை வேளையில நம்மை நோக்கி ஆண்டவர் பேசுகிறார். நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு ஆத்துமாவை தேவனுடைய பட்சமாக சேர்க்கிறீங்க. ஆனா சேர்த்தறதுக்கு எவ்வளவோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, உங்களுக்கு பாராட்டு தான். ஆனா சேர்ந்த பின்னாடி அவன் நீங்க செய்யற தீமையிலும் அதிகமா அவனை தீமைக்குள்ளாக்குறீங்க. அப்படி பண்ணாதீங்க. விதவைகளின் வீடுகளை பட்சிக்காதீங்க. அவங்களுக்கு நல்லவங்களா நடந்துக்கோங்க. அவங்களுக்கு நல்ல காரியங்களை செஞ்சு கொடுங்க. அவங்கள பாவத்துக்கு உள்ளாக்காதீங்க. எப்படியாவது அவங்க நரகத்துக்கு போகாம சொர்க்கம் என்கிற பரலோகத்துக்கு அவங்க வந்து சேரட்டும். அதுக்கு நீங்க துணையா இருங்க. அப்படி இல்லாம நீங்க பரலோகத்தை வாசலை அவங்க உள்ள போக விடாம நீங்களே பூட்டி போடுறீங்களே, இது நியாயமா? இது நியாயமா? நீங்களும் தீமையை அனுபவிச்சு அவனை ரெண்டு மடங்கு தீமையை அனுபவிக்கிறீங்களே. இனிமேல் அந்த மாதிரி செய்யாதீங்க. நீங்க யார எந்த ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்றீங்களோ அந்த ஆத்மாக்கு துரோகம் விளைவிக்காதீங்க. அந்த ஆத்மா பரலோகத்துக்கு போகணும். அதுதான் ஆண்டவர் உங்க மூலியமா எதிர்பார்க்கிறது அப்படின்னு நினைச்சுதான் அந்த ஆத்மாவை உங்களுக்கு ஆதாயமா ஆண்டவர் கொடுக்குறாரு. அந்த ஆத்மாக்களை சிதறடிச்சிடாதீங்க, அவங்க வீடுகளை பட்சித்து போடாதீங்க. அவங்களுக்கு உங்களால என்ன நல்லது செய்ய முடியுமோ அதையும் செய்யுங்க. தீமையை தயவு செய்து செய்யாதீங்க. இதுதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை. இது எல்லாமே நமக்கும் தான், பரிசேயருக்கும் வேதபாரகருக்கும் மாத்திரமல்ல, இது நமக்கும் தான். நம்ம ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்றதுக்கு எவ்வளவோ சிரமப்படுறோம். அவங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லித்தர்றோம். இவர்தான் தெய்வம், இவர்தான் பேசுகிற தெய்வம், உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லி நம்ம இயேசுவை காண்பிக்கிறோம். அதே சமயத்துல இயேசுவை போல நம்ம நடக்க தவறிடுறோம். இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இயேசு போல வாழ்ந்து, இயேசு போல அவங்க கையை பிடிச்சு, இயேசு போல வெளிச்சத்துல அவங்கள நடத்துற பிள்ளைகளா நம்ம இருக்கணும். இப்பொழுது ஜெபிப்போம். பரலோகத்தின் தேவனே, உம்மை துதிக்கிறப்பா. இயேசு கிறிஸ்துவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறப்பா. தகப்பனே, ஆவியானவரே, நாங்கள் யாருடைய வீட்டையும் இடிச்சு போடுறவங்களா பட்சித்து போடுறவங்களா இருக்கக்கூடாது ஏசப்பா. எங்களுக்கு கிடைச்ச ஆத்மாவை பரலோகத்துல கொண்டு வந்து நாங்க சேர்த்தணும்ப்பா. அதுக்காக இன்னும் நாங்க பிரயாசப்படணும், அவங்கள நல்வழியில நடத்தணும் ஏசப்பா. அதுக்கு நீங்க கிருபை செய்யுங்க ராஜா, கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you all. God bless you all. Amen.